என்ன கோரிக்கை சம்மந்தமாக மின் வாரியத்துக்கு மனு கொடுக்க வந்திருக்கீங்க?
பாதிப்புகள் வந்து கடுமையாக இருக்கும். அந்த உயர் மின்னழுத்தத்துக்கு பாதுகாப்பு அம்சங்கள் இல்லாமல் வந்து அந்த மின் மின் கம்பிகளை நடுவது, அது ஊர் பகுதிகளில் போவது, எடுத்து இணைப்பை எடுப்பது தவறானது.
எந்த கிராமங்கய்யா?
தொட்டணம் பட்டி உள்ள வந்து மின் இணைப்பு கொண்டு போகாம
சரி.
ஊருக்கு வெளிப்பகுதியில் நாலு இடங்கள்ல
அது அரசு அரசு கட்டிடத்துக்கா தனியார் கட்டிடத்துக்கு?
தனியார் தனியார் நிறுவனத்திற்கு.
தனியார் நிறுவனத்துக்கா?
தனியார் நிறுவனத்துக்கு. அதனால ஊருக்குள்ள வரக்கூடாது சொல்லிட்டு நாங்க
சரி.
அதுக்கான நாலு இடங்கள்ல வந்து வேற இடங்கள்ல வந்து மின் இணைப்பை எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது ஊரை விட்டு.
ஆ சரிங்க.
அந்த வாய்ப்பை பயன்படுத்து.
ஊருக்குள்ள வராம தனிப்பட்ட முறையில இருக்கிறதுல வந்து யூஸ் பண்ணிக்கலாம்.
அதாவது மக்கள் மக்கள் புழங்கும் இடத்துல வந்து ஹெச்டி லைன், அதாவது ஹெவி கரண்டை வந்து மக்கள் புழக்கம் இருக்கிற இடத்துல வந்து கொண்டு வந்திருக்காங்க. அது வந்து எந்த விதமான அறிவிப்பும் இல்லாமல் எங்களுக்கு லைன் மாற்றணுன்றது தான் மக்களுக்கு ஒரு எண்ணமாக இருந்துச்சு. இப்போ ஹெச்டி லைனை வந்து ஊருக்கு பொது யூசேஜ் பகுதியில் வந்து பலவிதமான கனரக வாகனம் போகுது, பள்ளி வாகனம் போகுது. எந்த ஒரு பாதுகாப்புமின்றி அவங்க வந்து இந்த மாதிரி ஒரு செயலை செஞ்சுருக்காங்க. அதுக்கு முறையாக நாங்கள் அரசுகிட்ட பெட்டிஷன் போட்டோம். அதுக்கு முறையான பதிலும் வரலை. திருப்பியும் அவங்க வந்திருந்தாங்க ஒரு சில ஒரு ரெண்டு நாள். எங்களுக்கு அச்சுறுத்திக்கிட்டு இருக்காங்க.
திண்டுக்கல் மாவட்டம் வேடசந்தூர் வட்டம் தொட்டணம்பட்டி கிராமத்திலிருந்து பொதுமக்கள் வந்து செயற்பொறியாளரை சந்திக்கிறதுக்காக திண்டுக்கல் செயற்பொறியாளர் அலுவலகத்துக்கு வந்திருக்கிறாங்க. அவங்களுடைய கோரிக்கை என்னவா இருக்குன்னா, உயர் மின்னழுத்த கம்பங்களை கம்பிகளை மக்கள் பெரும்பான்மையாக குடியிருக்கின்ற குடியிருப்புகளின் வழியாக கொண்டு போகிறத வந்து உடனடியாக அகற்றணும்.
அப்படிங்கிறது தான் அவங்களுடைய கோரிக்கையாக இருக்குது. ஏன்னா அது வந்து கொஞ்சம் பள்ளமான பகுதி, பக்கத்தில் இருக்கின்ற கண்மாய்கள்லாம் நிரம்பினதுன்னா இடுப்பு அளவில் வந்து தண்ணி நிற்கிற மாதிரியான பகுதி அது. விவசாயத்திற்கான பொருட்களை டிராக்டரில் கனரக வாகனங்களில் எடுத்துகிட்டு போகும்போது விபத்து ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது அப்படிங்கிறது அந்த மக்களினுடைய அச்சமாக இருக்குது. எனவே அந்த கம்பங்களையும் அந்த கம்பிகளையும் உடனடியாக அகற்றி தரணும் அப்படிங்கிறத வலியுறுத்தி திண்டுக்கல் மாவட்ட செயற்பொறியாளர் அவர்களை சந்திக்கிறதுக்காக பொதுமக்களின் சார்பாக வந்திருக்கிறாங்க. இந்த இந்த சந்திப்பிற்கான தலைமை பொறுப்பாக தமிழ் தேசிய மக்கள் விடுதலை கழகத்தினுடைய தோழர் வடிவேல் அவர்கள் அவர்களினுடைய தலைமையில் தொட்டனம்பட்டி கீழத்தெரு பொதுமக்களின் சார்பாக நாங்கள் செயற்பொறியாளரை சந்திக்கிறதுக்காக இங்கே வந்திருக்கிறோம்.
அது மட்டும் இல்லை தோழர், அந்த டிரான்ஸ்ஃபார்மர் வெளியில
நீ சொல்லு, நீ பேசு.
இந்த நிறுவ இந்த நிறுவனத்துக்கு வந்து வடமதுரைன்ற இடத்துல வந்து டிரான்ஸ்ஃபார் இருக்குது, அதுல இருந்து எடுக்கலாம். ஆனா இவங்க வந்து தொட்டனம்பட்டி கிராமத்துல வந்து எடுத்துட்டு இருக்காங்க. ஏன்னா அந்த பக்கத்துல இருக்கிறதுல வந்து எடுக்கலாம். ஆனா வந்து எதுவுமே எங்களுக்கு பதில் சொல்ல மாட்டேங்கிறாங்க. இது வந்து ஹெச்டி லைன்ன்றது வந்து பவரான விஷயமா, இது வந்து எங்களுக்கு பயப்படுற மாதிரி இருக்குது. அதனால அந்த மின்கம்பத்தை எடுத்து எடுக்கிறக்காண்டி நாங்க கோரிக்கை வச்சிருக்கிறோம். அதுக்கான பதிலை சொல்லட்டும்.
அதுக்கான போராட்டமும் எங்களுடைய உழைப்பும் அதில் தான் செலுத்திக்கிட்டு இருக்கோம்.
மாற்று வழிகள் நிறைய இருக்குது, ஆனா மாற்று வழியில கொண்டு போக மாட்டேங்கிறாங்க.
நாலு இடங்கள்ல டிரான்ஸ்ஃபார்மர் இருக்குது, அதை எடுத்துட்டு போகலாம்.
அந்த வழிதாங்கன்னா வேற ஊருக்கு போறதுக்கே அந்த வழிதான் போவாங்க.
அங்கிருந்து
ஒரு தென்னம்பட்டி கருத்துப்பட்டிக்கு போகலைனாலும் அந்த வழி ரோட்ல தான் எல்லாருமே போகணும். கரெக்டா அந்த ரோட்ல தான் வச்சிருக்காங்க.
ஸ்கூல் பஸ் போகுது,
அது ஹைவே ஹைவே ரோடில் அவங்க, அதாவது நம்ம ஹெட் ஆஃபீஸ்ல இருந்து ஒரு பெட்டிஷன் கொடுத்தாங்க சார்.
நெடுஞ்சாலைன்னு சொல்றாங்க.
அதாவது கொடுத்த பெட்டிஷனில் வந்து அது நெடுஞ்சாலை நெடுஞ்சாலையுடைய பகுதியில் தான் நாங்கள் அமைச்சிருக்கோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அது நெடுஞ்சாலையே கிடையாது. நெடுஞ்சாலை என்றால் பல ரக வாகனங்கள் செல்லக்கூடியதுதான் நெடுஞ்சாலை. ஒரு அடிப்படை ஒரு இது கூட பேசிக் கூட தெரியாமல் மக்கள் புழங்க இடத்த வந்து வச்சு அது வந்து ஹைவே நெடுஞ்சாலை நாங்கள் கொண்டு போகிறதுக்கு எல்லா அத்தாரிட்டியும் இருக்குது அப்படின்னு சொல்லி மக்களை ஒரு இழிவாக பேசி அதிகாரிகளை வச்சு தாக்கி அதிகாரிகளை வச்சு காவல உத உதவி
ஏமாத்துறது.
காவல்துறை காவல்துறையை வந்து
ஆய்வாளர்களை கொண்டு வந்து எங்களை தாக்குதல் ஏற்படுத்தி மக்களுடைய பலவிதமான
காவல்துறைக்கு காவல்துறைக்கும் பொம்பளை பேசினாக்கா அடிக்க வராது.
மன சங்கடத்துக்கு உள்ளாக்கி அவங்க எல்லா வேலையும் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நாங்கள் இதை யார் யாருமே அதிகாரிகளோ பார்த்து முறையான தபாலும் கொடுத்தாச்சு, நேரடியாக போய் சந்திக்கிற வாய்ப்பு கிடைச்சும் நாங்கள் பெட்டிஷனும் போட்டாச்சு. யாரும் இன்ன வரை எந்த ஒரு குறையும் நிறையும் வந்து கேட்குறதுக்கு எந்த விதமான பயன்பாடும் ஆகலை. அதனால திரும்ப திரும்ப எங்களுடைய போராட்டத்தை நாங்கள் முடிவு முடிச்சிருவோன்ற இதெல்லாம் எங்களுடைய எண்ணம் இல்லை. இது முடிக்கிற அவங்க முடிச்சு எங்களுக்கு நல்ல ஒரு
தீர்வு.
தீர்வு தர்ற வரையும் நான் எங்களுடைய போராட்டம் நீடிச்சுக்கிட்டே தான் இருக்கும்.
நெடுஞ்சாலை.
தான் போகுது. அதனால மக்களுக்கு எந்த பாதுகாப்பு அதனால இது பண்ணிருக்காங்க.
இபி ஃபார்ம் பண்றதுக்கு எதுவும் போகலன்னு
அது மட்டும் சொல்லியிருந்தாங்க. ஆனா இதுக்கு முன்ன இதுல போகல, நெடுஞ்சாலையில இல்ல, பகுதிக்குள்ளாக போகல.
நாங்களே சொன்னோம். அது வந்து இரு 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 அது இபி சம்பந்தம் இல்லையா சார்? கலெக்டர் ஆஃபீஸ்ல ஆர்டிஓட்ட அவங்ககிட்ட இதை போய் சொல்லியிருக்கோம். ஃபார்ம் பண்ணதுக்கு இதுல யாரும் போனதில்ல, நீங்க சிஐடி மூலமாவே அன்னைக்கு சொன்னீங்க இல்ல சார்? அது ஒரு பாயிண்ட்ல அதுல சேர்த்துருக்கோம் இதையும் அப்படின்னு அதான் கேட்டேன். அதுக்கு என்ன அவங்க ஃபார்ம் பண்ற மாதிரி கூப்பிட்டுருக்காங்களா, என்ன கமிட்டி?
அவங்க இது கண்டிப்பா தெரியும்.
நம்ம மேடம் திரும்ப பேசுவோம். ஏன்னா நம்ம கொடுத்துட்டோம் சொல்லி லெட்டர் கொடுத்து அவங்க நம்ம.
நீங்க அதை புரிஞ்சுக்கங்க, சொல்ல மட்டும் புரிஞ்சுக்கங்க. குடியிருப்பு பகுதிங்கிறதுனால தான் ரொம்ப.